யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மணல்காடு பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை கட்டுமரத்தில் கடல் தொழிலுக்கு சென்ற நிலையில் காணாமல் போன மீனவர் இன்று சனிக்கிழமை காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஆனதாஸ் வயது 38 என்கின்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மீனவர் மணல்காடு பகுதியில் நேற்று முன்தினம் அதிகாலை கட்டுமரத்தில் மீன்பிடி தொழிலுக்காக சென்றுள்ளார். வழமையாக காலை 9 மணியளவில் கரை திரும்பும் குறித்த மீனவர் அன்று கரை திரும்பாத நிலையில் உறவினர்கள் படகில் தேடிச் சென்ற வேளை ஆளின்றி அவர் பயணித்த கட்டுமரம் கடலில் மிதந்து வந்துள்ளது. இந்நிலையில் கடலட்டை தொழிலில் ஈடுபடும் படகு குறித்த மீனவரின் கட்டுமரத்துடன் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்டது. மேலும் 2 நாட்கள் சுழியோடிகளின் உதவியுடன் காணாமல் போன மீனவரை தேடும் நடவடிக்கையில் குறித்த பகுதி மக்கள் ஈடுபட்டனர். இந்நிலையில் இன்று காலை அவரது சடலம் கரையொதுங்கியுள்ளது. சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.